Sister, good evening sister.
Good evening sister.
இன்றைக்கி கல்லறை திருநாள், அதுவும் நீங்கள் சிறப்பாக வந்திருக்கிறீங்க. இது யாரோட கல்லறை, எங்கேருந்து வந்திருக்கிறீங்க? சப்போஸ் இது உங்கள் அப்பா அம்மாவை கூட இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களா கூட இருக்கலாம். அவங்களோட நீங்கள் வாழ்ந்த அனுபவங்கள் நிறையா இருக்கும். அதை பற்றி ஏதாவது பகிர்ந்துக்கிறீங்களா சிஸ்டர்?
கண்டிப்பாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்த உடனேயே இது மாதிரி ஒரு கேள்வி கேட்டு எனக்கு என்னுடைய இதை நான் திங்க் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்துருக்காங்க. நன்றி. அது அது எது எங்கள் அப்பா அம்மா கல்லறை. எங்கள் அப்பா அம்மா, எங்கள் அக்கா மூத்தவங்க அவங்க தான். அதுக்கு பிறகு நானும், நாங்கள் வீட்டில் ஆறு பேர் இருந்தாங்களும் மூணு பேர் நாங்கள் சிஸ்டராக இருக்கிறோம். அந்த மூணு பேர் சிஸ்டர் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்க்கும்பொழுது முக்கியமாக எங்கள் அப்பா அம்மா தான். எங்கள் எங்கள் அப்பா அம்மாவுடைய முன்மாதிரியை இப்பொழுதும் நாங்கள் நல்லா இருக்கிறோம். எல்லா காலத்துலேயும் நாங்கள் சந்தோஷமாக நிறைவாக நாங்கள் வாழ்கிறோன்னா ஒரு சலேசியன் சிஸ்டர் நான் சலேசியன் கன்னிகை ஒரு நல்ல ஒரு நிலையில் வாழ வாழறேன்னா காரணமே எங்கள் அப்பா அம்மா தான். அதே மாதிரி எங்கள் அக்காவும் சொல்லலாம். எங்கள் அக்கா எனக்கு மூத்தவங்க. அவங்க வந்து ரொம்ப சிக்காக இருந்தாங்க. அந்த சிக்கு அந்த டயாலிசிஸ் டைமில் கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, டூ ஹண்ட்ரட் டூ தௌசண்ட் ஜெப வா இது சொல்லிட்டு இருப்பாங்க.
மெமராரேவா மந்திரம்.
மெமராரேனோ மந்திரம், ஆ அந்த ம மந்திரத்தை சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்
டயாலிசிஸ் போய்கிட்டே இருக்கும். அவங்களுடைய ஜெப வாழ்வுனால தான் அவங்க குடும்பத்துலேயே எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. அப்பா அம்மாவுடைய ஜெப வாழ்வு, எடுத்துக்காட்டான வாழ்வு, சாக்ரிஃபைசிங் லைஃபு. அதுக்கு படு அதுக்கு பிறகு பார்க்கும்பொழுது நான் ஒரு தினம் அவங்க இறந்த பிறகு வரும்பொழுது அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, உங்கள் father very sincere, is very sincere. அதே மாதிரி எங்களுடைய வாழ்க்கையில் கூட எங்கே இருந்தாலும் நாங்கள் very transparent, sincere and very sacrificing sisters. நாங்கள் மூணு பேருமே எங்கள் மேரிட் ஆனவங்கள கூட அதே மாதிரி. காரணம் என்னன்னா because of my parents சொல்லி நான் சொல்லலாம். நல்ல எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து எங்கள் அப்பா புகழ்வதற்கு இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக இந்த மாதா டிவியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நன்றி செலுத்துகிறேன்.
thank you sister.
Thank you sister.
நாங்களும் உங்கள் அம்மா அப்பாவுக்காக உங்கள் அக்காவுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறோம், சரிங்களா? Thank you sister.